எல்லாருக்கும் வணக்கம். First of all, press and media உங்கள் எல்லாத்தையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks for coming. And எங்களோட producers Lakshman sir and Venkatesan sir, thank you so much for making me a part of this film. And Mr.X எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். Thank you so much Venkatesan sir. Manu, thank you so much. என்னோட கெரியரில் எனக்கு வந்துட்டு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டர். ஸோ இது என்னால் பண்ண முடியும்னு என் மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க. So thank you so much. And more than a friend, like more than a director, ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், ஒரு நல்ல ஃப்ரெண்டு வந்து கடவுள் எனக்கு இந்த Mr.X படம் மூலமாக கொடுத்துருக்காங்க. Thank you so much. And Arya sir, thank you so much. ஏன்னா நாங்கள் ஷூட் பண்ணும்போது day and night, day and நைட்டுன்னு ரொம்ப டஃப்பாக ஷூட் போயிட்டு இருக்கோம். ஈவன் தோ அந்த டைமில் கூட அவர் வந்து ஃபுட்டேஜஸ் எல்லாம் பார்த்துட்டு கால் பண்ணி, இங்கே நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்க, இங்கே இது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தார். அண்ட் ஆல்சோ லைக் ஃபுட் அப்படின்னா வந்துட்டு நான் ஆர்யா சார் தான் பார்ப்பேன். ஸோ டயட் ஃபுட்னாலும் ஆர்யா சார் பார்க்கலாம். அண்ட் ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னாலும் அவர்கிட்ட தான் போயிட்டு கேட்பேன். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தார். Thank you so much. And Gautham Karthik, seriously first எனக்கு வந்துட்டு கௌதம் கார்த்திக் பார்த்தோன்னே அவங்களோட ரொட்டீன்ஸ், இந்த டிசிப்ளின் அதெல்லாம் கேட்டு வந்து literally I was like shocked. ரொம்ப வந்து இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண I had like lots of combination scenes with him. So work பண்ணும்போது அவ்வளோ ஒரு dedicative and hard working and on time, அது எல்லாத்தையும் தாண்டி அவருக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் கேரி பண்ணி இந்த கேரக்டர் ரொம்ப சூப்பராக கேரி பண்ணியிருந்தார். Thank you so much. And Sarathkumar sir, thank you so much. எனக்கு அவரோடையும் காம்பினேஷன் இருந்தது. ஸோ லைக் ரொம்ப நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு சரத்குமார் சார்ட்ட பேசணும் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, நாங்கள் ஃபாரின் ஷெடியூலில் ஒர்க் பண்ணோம், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஜாலியாக ஒரு ஃப்ரெண்டோடு பேசுகிற மாதிரி இருந்தது. Manju ma'am, very big fan of you ma'am. அவங்களோட வந்துட்டு ஷூட் பண்ணும்போது ஒரு ஒரு தடவையும் நான் கேரவன் போல் நான் மேம் பண்ணுறதை பார்க்கணும், அவங்கள ரசிக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து மானிட்டர்கிட்டே உட்காந்துட்ருப்பேன். So like thank you so much ma'am. ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தீங்க. Thank you so much ma'am. And Anaka, Raiza and Praveen, Sanjana, Tara, Kali Venkat sir எல்லாத்தோடையுமே ரொம்ப ஜாலியாக இருந்தது ஒர்க் பண்ணுறதுக்கு, ரொம்ப ஃபன்னாக அந்த மாதிரி இருந்துச்சு. And Shavanthi, thank you so much, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தீங்க. And Arun, very cool and ஒரு எனர்ஜெட்டிக் ஒரு சினிமாட்டோகிராஃபர்.
நாங்கள் வந்து ஷூட் பண்ணும்போது I know like ரொம்ப கூலாக ரொம்ப எனர்ஜியாக இருப்பார். நாங்கள் shoot as a real person அவரும் அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பழகும்போது தெரிஞ்சுது. And editor sir, thank you so much. And Dhibu sir, thank you so much. நீங்கள் ஆல்ரெடி எனக்கு பெரிய ஹிட்டு கொடுத்துருக்கீங்க. இது உங்களோட ஒர்க் பண்ணுற second film, but really big fan of your music. கண்டிப்பாக இந்த படமும் உங்கள் கரியரில் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் படமாக இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you so much. Selva master, thank you so much. Like அவங்க வந்து ரொம்ப லைக் நம்மளால இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சா கூட அதை தாண்டி எப்படி ரொம்ப ஈஸியாக நம்மக்கிட்ட வந்து ஒர்க் வாங்க முடியும்னு சொல்லிட்டு கம்ஃபர்டபுளாக சூப்பராக வாங்கிடுவார். ஸோ அவரும் சரி, அவரோட டீமும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Thank you so much. And எங்களோட அசிஸ்டன்ட் டிரெக்டர் டீம் சாரு, நெட்டோ, அனுஜ், ஹர்ஷா எல்லாருக்குமே thank you so much. And எங்களோட costume team Uthra ma'am and Durga and எல்லாருக்குமே like thank you so much. And once again press and மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு டீசர் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Keep supporting us. Thank you so much.
Thank you, Adhulya. Now, next, can we have our DOP, Arul Vincent, to speak few words? Sir, we welcome you.